பான்மையில் சமைத்து கொண்டு படைகலம் விளைஞர் ஏந்த தேனார் கொன்றை கொன்றையாதம் திருச்சிலை செம்பொன் மேரு செம்பொன் மேருவானது கடலின் நஞ்சம் ஆக்கிட அவர்க்கே பின்னும் காண ஊன் அமுதமாக்கும் சிலையினை காப்பு சேர்த்தார். இப்போ பூசை தொடங்குகிறது, விழா தொடங்குகிறது. என்ன பண்ணாங்களாம், அந்த வில்லும் அம்பும் அங்கே முன்னே வைக்கப்பட்டிருந்தது. இப்போ ஆசிரியர் இருப்பார் அல்லவா, அவர் என்ன பண்ணார், அந்த வில்லு அம்பு, இப்போ நாமளாக ஒரு திருநீ சந்தன குங்குமம்லாம் வச்சு தயாராக வச்சுருக்கிறோம். எது வில்லுக்கு அம்புக்கு. இப்போ புது கார் எடுத்தால் என்ன பண்ணுறோம், ஷோரூமில் போய் நின்று திருநீர் சந்தன குங்குமம் வச்சு ஒரு மாலையெல்லாம் போட்டு எல்லாம் தயார், ஆ எல்லாம் ரெடியாக இருக்குதுங்க, ஆ சரி ஆரம்பிப்பா அப்படின்னா ஒரு தூபம் காட்டி ஒரு தீபம் காட்டி ஒரு பாட்டை பாடி அப்படி எடுத்து ஒரு பூசணிக்காயோ ஒரு தேங்காயோ உடச்சி ஆ உட்காருங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ விழா எல்லாம் தயாராகிடுச்சு. இப்போ ஆரம்பிக்கணும். எப்படி வில்லுக்கு காப்பு செய்தார்கள். நம்ம கையில் காப்பு கட்டுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வில்லுக்கு காப்பு கட்டினாங்க. அது அவங்க மரபுங்க. நினைத்து பாருங்க, அது ஒரு ஆயுதம், அறிவற்ற பொருள், சடப்பொருள். வில் என்பது ஒரு சடப்பொருள், அதுக்கு அறிவு கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு காப்பு கட்டினாங்க. என்ன ஒரு பண்பாடுன்னு நினைச்சு பாருங்க. இது அந்த அந்த பண்பாட்டை எடுத்து காட்டுகிற கண்ணாடி இது. அதை சொல்றாரு, அந்த பல் வளங்கள் அந்த சொல்லும்போது சொன்னார், பான்மையில் சமைத்து கொண்ட படைக்கலம், வில்லு அம்பு. அந்த அம்புகளை எல்லாம் மொத்தமாக அதை வைத்து கொடுக்க ஒரு பின்னால் முதுகில் கட்டுவாங்க. அம்பாரின்னு சொல்வது ஒரு வழக்கம். அந்த அம்பாரா துணின்னு சொல்வது பின்ன கட்டியிருப்பாங்க. அது எல்லாம் புதுசு, புதிய வில்லு புதிய அம்புகள் எல்லாம் வைக்கப்பட்டு இருக்கிறது. எல்லாம் திருநீர் சந்தன குங்குமம்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆசிரியர் என்ன பண்ணார், ஒரு தீபம் காட்டி தூபம் காட்டி அமுது காட்டி. இப்போ நம்ம இது ஒவ்வொரு மரபுலையும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். அதனால் எல்லாத்தையும் செய்து முடிக்கிறாங்க. நம்ம ஒரு சும்மா சுருக்கமாக சொன்னோம்னா, நம்முடைய அருமுக்கார் வருவார். வந்தார்னா எல்லாம் தயாராக இருக்குதா, எல்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க. அவர் என்ன அங்கேருந்து வருவார், தண்ணி எடுப்பார், ஒரு வலா வலாவுவார், இப்படி இப்படிம்பார், இப்படி இப்படிம்பார், அப்புறம் ஊதுவத்தி காட்டுவார், அப்புறம் கற்பூரத்தை காட்டுவார், அப்படியே சபைக்கு எடுத்து காட்டுவார், மாப்பிள்ளை கையில் கொடுப்பார், கட்டி முடிச்சிடுவாங்க. அவ்வளோதான் சடங்கு. அப்போ அதுக்கு ஒரு அதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் அதை செய்வார். அதெல்லாம் செய்து முடித்து சபைக்கு காட்டணும், அவர் எடுத்து கொடுக்குறார். அந்த மாதிரி அந்த ஆசிரியன் இப்போ செய்யும்போது அதை கையில் காப்பு கட்டி, எது அம்புக்கு காட்டி, வில்லு அம்புக்கும் காப்பு செய்தார்கள். அடுத்து யார் பயிற்சிக்குரியவர், திண்ணனார், அவருக்கு காப்பு கட்டணும். அதெல்லாம் நடக்க போவார் சொன்னார்.
பான்மையில் சமைத்து கொண்ட படைக்கலம் விளைஞர் ஏந்த, அந்த விளை விளைவுக்குரிய செயலை செய்பவர் விளைஞர் அப்படின்னு சொன்னார். எனவே விளைஞர் ஏந்த தேன், இந்த இந்த மூணு வரி ரொம்ப குறிப்பான குறிப்பு சொல்லுகிறார் பாருங்க. தேனலர் கொன்றையார்தம் திருச்சிலை. தேனலர் கொன்றையார், சிவபெருமானுக்கு கொன்றை மாலை அணிந்தவன் என்று பேர். ஆனால் இந்த சொல் அவரை குறிக்குது. தேனலர் கொன்றையார் தம் திருச்சிலை செம்பொன் மேருவானது. நீங்க சிவபெருமானுடைய வரலாற்றை படிச்சீங்கன்னா ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. என்ன செய்தி? அதாவது ஒரு சமயம் இந்த தேவர்களெல்லாம் சென்று இறைவனிடத்தில் விண்ணப்பம் செய்தாங்க. என்னென்னு? சுவாமி, நாங்கள் நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னாங்க. சரி, என்ன வழி? இந்த பாற்கடல் கடைந்தால் அமுதம் வரும் என்று சொல்லுகிறார்கள். சுவாமி தான் எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். என்ன உதவி வேண்டும்? இல்லை, நாங்கள் போய் அந்த பாற்கடலை கடைவது கடினம், சாமி தான் பார்த்து அதுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் கொடுத்து கொஞ்சம் கருணை செய்யணும்னு கேட்டாங்க. பெருமான் பார்த்தார், அவ்வளோதானே, சரி அவ்வளோதான். ஆமை போச்சு, அப்படியே பாற்கடலை கீழே நின்றுக்குச்சு. ஏன்? அந்த மத்துக்கு இப்படி உள்ளே போனால் தாங்குவதற்கு ஒரு இடம் வேணும். எனவே ஆமை போய் தாங்கி நிற்க மேரு மலை, அந்த மலை தான் இப்போ என்னாச்சு, மத்தாச்சு. இப்படி மேரு மலை அப்படியே கொண்டு வந்து பாற்கடலை இறக்குனா கீழே தாங்குவது ஆமை. அதான் இன்றைக்கும் வேள்வி சாலையில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இறைவனுடைய ஆசனத்தில் ஆமை போட்டிருக்கிற ஆசனம் தான் முதல்ல கீழே இருக்கும். அது பேர் கூர்மாசனம் என்று பெயர் வடமொழியில். ஆமை இருக்கை என்று பெயர். அதான் தாங்குவது, கடினத்தன்மையாக இருந்து தாங்குவது ஆமை என்பதனால பூசையில் ஆமை இருக்கும். இன்னும் சில திருமடங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த துறவி அமர்கிற இருக்கை இருக்கு பாருங்க, பலகை. அந்த பலகை ஆமை வடிவத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அவர் உட்காரது அதுதான் உட்காருவார். இது நீங்கள் எங்கே போய் பார்க்கலாம்? சில திருமடங்கள் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். கீழே உட்கார குருநாதர் இருந்தாருன்னா அவருக்கு பீடம் ஒன்று இருக்கும், அதில் உட்கார்ந்தாருன்னா அந்த பீடம் வேற. சும்மா சாதாரண தரையில் உட்காரும் பொழுது வெறும் தரையில் அமரக்கூடாது என்பது சட்டம். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு விரிப்பு, அது தர்ப்பை புல்லலாக இருக்க விரிப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு பலகை என்று சொன்னால் ஆமை வடிவத்தில் அந்த பலகை இருக்கும், அது மேலாம் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறிப்பு நான் சொல்லணும்னு வச்சுங்க, கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும்னா கேரளாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா நம்பூதிரிகள் பூசை பண்ணும்போது அவங்களுக்கு போடுகிற பலகையில் ஆமை இருக்கும், அது மேலே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த பலகையில் ஆமை வடிவத்தில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க, அது மேலே தான் உட்காந்துருப்பார்.
அது என்ன பலகைன்னு ஒரு கணக்கு இருக்குது. என்னென்ன பலகையில் தான் அது செய்யணும். சும்மா எந்த பலகையில் வேணாலும் செஞ்சிடக்கூடாது. அந்த ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கணும். அப்படிப்பட்ட மரங்கள் தான் ஆசனத்துக்குரியவை. இதெல்லாம் நூலில் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமலாம் இன்றைக்கும் இருக்குது, பின்பற்றப்படுகிறது. அதனால் ஒரு ஆசனம். அப்போ பாற்கடலை கடையணும்னா மேரு மலை அப்படி விட்டால் அது கீழே தாங்குவதற்கு வேணும். ஆனால் ஒரு ஆமை. இப்போ என்ன பண்ணார், மேரு மலையை கொண்டாந்து மத்தா நிறுத்தியாச்சு. இப்போ கடையணுமே, கடையும் போது வாசுகி என்கிற பாம்பு தான் கயிறாக பயன்பட்டது. இப்போ யார் கடைவது? தேவர்கள்லாம் வால் பகுதியில் நின்னாங்க, அசுரர்கள்லாம் தலைப்பகுதியில் நின்னாங்க. ஆகட்டும் அப்படின்னார். ரெண்டு பேரும் இப்படி விட்டு விட்டு கடைந்து கொண்டு வந்தாங்க. இப்படி கடையும் பொழுது அப்படியே சூடாச்சு. எது? பாம்பும் சூடாகியது, கடைகிற மத்தும் சூடாச்சு, ஆமை எல்லாமே சூடா. ஏன்? இயந்திரம் இயங்குனா சூடாயிடும். நம்ம கையை அப்படி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் தேய்ச்சிங்கன்னா சூடாயிடும். இப்படியே தேய்ச்சிங்கன்னா சூடு தன்னை போல வந்துடும். அப்போ என்ன, ஒரு பொருள் இன்னொரு பொருளோடு உராய்கிற பொழுது சூடு வெளிப்படும். சயின்ஸ். அன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அப்படியே கடையை தொடங்குனாங்க. அப்படியே அந்த முழுசாக போகலை, அப்படி போய் கடைந்து கடைந்து வந்தோடனே இந்த வெப்பம் தாங்காது அந்த பாம்பு தன் விடத்தை கவ்வியது. அது அப்படியே வெளியே கொடுத்துச்சு. அப்படியே அந்த விடம் அப்படியே அந்த பாற்கடலில் விழுந்தது. அந்த பாற்கடலில் ஒரு நஞ்சு முதல்ல வந்துச்சு. இந்த பாற்கடலில் வந்த நஞ்சும் பாம்பின் வாயிருந்த நஞ்சும் ரெண்டும் சேர்ந்துருச்சு. இப்போ என்ன நஞ்சாச்சு? அது கொடிய நஞ்சாக மாறியது. அதனால விடம் கூட்டல் விடம், அதுக்கு வடமொழியில் ஆலம்னு பேர். ஆலம் கூட்டல் ஆலம் ஆலாலம். காலன் கூட்டல் காலன் காலகாலன்னு பேர். அது மாதிரி ஆலம் கூட்டல் ஆலம் ஆலாலம் என்று வரும். அந்த விடத்துக்கு பேர் ஆலால நஞ்சுன்னு பேர். அதைத்தான் இன்னைக்கு பிரதோஷத்தில் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நாம் போய் சாமிக்கு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த நஞ்சு ரெண்டு நஞ்சு சேர்ந்தது, பாம்பின் நஞ்சும் பாற்கடலில் வெளிவந்த நஞ்சும் ரெண்டும் ஒன்றாச்சு. அந்த நஞ்சு வெளிப்பட்ட மாத்திரத்தில் அப்படியே அது அது எவ்வளோ பெரிய கொடிய நஞ்சு அப்படின்னு கேட்டால் அந்த காற்று பட்ட செத்து போயிடுவீங்க. எப்படி? அந்த நஞ்சினுடைய காற்று படுமானால் செத்து போயிடுவான், கருத்து போயிடுவான். நஞ்சை சாப்பிட்டு சாக வேண்டியில. அப்பர் சாமி பாடுறாரு, கண்டாரை கொல்லு நஞ்சு உண்டாய் நீயே. பார்த்தாவே செத்து போயிடுவான். அவ்வளவு கொடிய நஞ்சு அந்த ஆலகாலம் என்ற நஞ்சு. எல்லாம் பயந்து அடிச்சு பிடிச்சி மீண்டும் சிவபெருமான்ட்ட போயிட்டான். பெருமானே நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி எல்லாம் கடைஞ்சோம், இப்படி இப்போ நஞ்சு வந்துருச்சு, ஐயோ பாதி பேர் செத்து போயிட்டான், பாதி பேர் கருத்து போயிட்டான், காப்பாற்று பெருமானேன்னு போய் காலில் விழுந்தாங்க. சாமி பார்த்தார், அவ்வளோதானா?
சுவாமி அருள் செய்யணும் அப்படின்னு பார்த்தார். அங்கே இருந்தார் ஒருத்தர், சுந்தரர் இருந்தார். நீ போய் எடுத்துகிட்டு வாப்பா நஞ்சன்னார். அவர் இங்கேருந்து போனார். போனார் அப்படியே அப்படியே திரட்டி அப்படியே எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு நேராக கைலாயத்துக்கு வந்துட்டார். சுவாமின்னார், வாங்கிட்டார். எங்கே வைக்கலாம்? தூக்கி இங்கே வீசியிருந்தானே நாமெல்லாம் அன்னைக்கே காணாமல் போயிருப்போம். எது இந்த அமெரிக்காக்காரங்க நாராசு ஜப்பானில் ரெண்டு இடத்துல குண்டு போட்டாங்க பாருங்க, புல்லு பூடு கூட முளைக்கலன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி தூக்கி இங்கே பூலோகத்தில் போட்டிருந்தாருன்னா மொத்தம் சோழி அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கும். அங்கேயும் போடலை. எங்கே தான் போடுவது? ஏன் இரநூத்தி இருபத்தி நாலு புவனமும் அவனுடைய ஆட்சிக்குட்பட்ட இடம். எங்கே போட்டாலும் அந்த போடுற உலகத்தில் இருக்கிற உயிர் செத்து போயிடும். சாமி பார்த்தார், சரி அதை நாமளே பத்திரமா வச்சுக்கலாம். என்ன பண்ணார்? நஞ்சை அப்படியே உள்ளே விழுங்கினார். அவர் அதை ஒன்றும் பண்ணாது. ஆனாலும் தாய் அன்பு காரணமாக உமையம்மை என்ன பண்ணாங்க, அப்படியே கண்டத்தில் நிறுத்தினாங்க. இந்த நஞ்சு பான்மையில் சமைத்து கொண்டு படைக்கலம் விளைஞர் ஏந்த தேனலர் கொன்றையாதம் திருச்சிலை செம்பொன்மேரு ஆனது கடலின் நஞ்சம் ஆக்கிட அவர்க்கே பெண்ணும் கா காண ஊன் அமுதமாக்கும் சிலையினை காப்பு சேர்த்தார். இந்த பாட்டை விரிவாக நாம் பார்த்தோம். முதல்ல அவர் பயிற்சி எடுக்கக்கூடிய அந்த வில் அம்பு முதலானவற்றுக்கு பூசை செய்து காப்பு கட்டினார்கள் அப்படின்னு சொல்றார். அந்த சிலையினை காப்பு சேர்த்தார் அப்படின்னார். அதுக்கு பிறகு என்ன செய்தாங்க? நாங்கள்